Hi மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம படுவா படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். கேவி நந்தா இயக்கி இருக்கிற இந்த படத்தில் சூரி, விமல், ஸ்ரீடா ராவ், தேவதர்ஷினி, நமோ நாராயணன்னு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. ஸோ வாங்க இந்த படத்தோட கதைக்குள்ளே போகலாம். இந்த படத்தோட கதை சிவகங்கை மாவட்டத்தில் நடக்குது. விமலும் சூரியும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. இவங்களுக்கு எந்த வேலையும் கிடையாது. வேலை இல்லாதனால பொழுதுபோக்கா கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை கொடுக்கறது, குடிக்கிறதுக்காக ஏதாவது ஒரு பொருளை விற்று காசு பார்க்கறதுன்னு ரொம்பவே தொல்லை கொடுக்குற ஆட்களா இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரோட தொல்லையை தாங்க முடியாம ஊர் மக்கள் எல்லாரும் ஒன்று கூடி ஒரு முடிவுக்கு வராங்க. அதன்படி எல்லாரும் காசு போட்டு இவங்களை மலேசியாவுக்கு அனுப்பி வச்சிடுறாங்க. இவங்க இல்லாம ஊர் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்பதான் விமல் மலேசியால பார்த்துட்டு இருந்த வேலை பறி போயிடுது. அதனால மறுபடியும் சொந்த ஊருக்கு திரும்பி வராரு. மக்கள் எல்லாரும் பயந்து தலை தெறிக்க ஓடுவாங்கன்னு பார்த்தா ராஜ மரியாதை கொடுத்து விமலை ஊருக்கு கூட்டிட்டு வராங்க. அது மட்டும் கிடையாது, இவரை ஊர் தலைவரா சூஸ் பண்ணி அந்த பொறுப்பை இவர் கையிலையும் கொடுத்துடுறாங்க. என்ன காரணத்துக்காக கிராம மக்கள் மாறினாங்க, தலைவர் பொறுப்பெடுத்த விமல் அவரோட கேரக்டரை மாத்திப்பாரா இல்லையான்ற கேள்விகளுக்கு பதில் தான் இந்த திரைப்படம். படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபை பார்த்தீங்கன்னா ஒரே ரகலையா கேலியா இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த செக்மெண்ட்ல விமல் அண்ட் சூரியோட காம்பினேஷன் செமையா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அந்த அளவுக்கு இவங்களோட காமெடி ரசிக்க வைக்கிற மாதிரியும் சிரிக்க வைக்கிற மாதிரியும் அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். ஒரு சில சீன்ஸை பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கு விளையாட்டு சொல்லி கொடுக்கறது, சொந்தக்காரங்க கிட்ட இருந்து திருடி சொந்தக்காரங்க கிட்டேயே விற்கிறது, குடிக்கிறதுக்காக காசு வேணுன்றதுக்காக சுடுகாடுன்னு கூட பார்க்காம அங்க இருக்கிற கூரையை பிச்சுட்டு வந்து விற்று அதுல வர காசை வச்சு குடிக்கிறதுன்னு இன்னும் நிறைய சீன்ஸ் சொல்லிட்டே போகலாம். அந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல காமெடி சீன்ஸை தெளிச்சு வச்சிருக்காங்க. படத்தோட செகண்ட் ஹாஃபை பார்த்தீங்கன்னா விவசாயத்தோட முக்கியத்துவத்தை சொல்ற மாதிரி அமைஞ்சிருக்கு. விவசாய நிலங்களுக்கு ஏற்படுற பாதிப்பு, கருவேல மரங்கள் இருக்கிறதுனால என்னென்ன ஆகுது, விவசாயம் ஏன் முக்கியம்னு சொல்றோன்ற பல விஷயங்களை சோஷியல் மெசேஜாகவும் இந்த படத்துல சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சில படங்களை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இருந்தாலும் இந்த படத்தை எடுத்துட்டு வந்த விதம் ரொம்பவே நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லாம ஹீரோயின் ஸ்ரீடா ராவ் வெட்டினரி டாக்டரா அந்த ஊருக்கு வராங்க. இவங்களுக்கும் விமலுக்கும் நடுவுல தான் காதல் வருது. இவங்க வர போர்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகா இருந்ததுன்னு சொல்லலாம். சூரி, விமல் இவங்க ரெண்டு பேரோட காம்போ சூப்பர்பா இருந்தது. இவங்களோட டயலாக் டெலிவரி, பாடி லாங்குவேஜ் எல்லாமே அட்டகாசமா இருந்ததுன்னு தான் சொல்லணும். செங்கல் சூளைக்கு ஓனரா இருக்காரு KGF Ram. இவரை பார்க்கறதுக்கும் சரி, இவரோட நடிப்பை வெளிப்படுத்துறதுலயும் சரி ஒரு பக்கா வில்லனா மிரட்டிட்டு போயிருக்காரு. ஹீரோக்கு அக்காவா வர தேவதர்ஷினி, ஹீரோக்கு மாமாவா வர நமோ நாராயணன்னு இவங்களோட நடிப்பு எல்லாமே யதார்த்தமா இருந்ததுன்னு தான் சொல்லியாகணும்.
ஜான் பீட்டரோட மியூசிக் இந்த படத்துக்கு நல்லா செட் ஆயிருந்தது. பிஜிஎம் அண்ட் சாங்ஸ் தான் இந்த படத்துக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். ராமலிங்கமோட சினிமாட்டோகிராஃபி ரொம்ப கலர்ஃபுல்லாக அதே சமயம் அழகாக கேமரால பதிவு பண்ணியிருக்காரு. மொத்தத்தில் ஒரு நல்ல கமர்ஷியலான காமெடி என்டர்டெய்னர் படம் தான் இது. கண்டிப்பாக இந்த படத்தை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட போய் தேட்டரில் பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.